தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் NPS Tamil சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 25/7/2024 இன்றைய தினார் மதிப்பு, தங்கத்தின் நிலவரம் மற்றும் குவைத்தில் இன்று வந்த முக்கிய செய்திகளை இப்பொழுது பார்க்கலாம். முதல் முறையாக நமது சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இன்றைய ஒரு தினார் இந்தியாவோட மதிப்பு 273 ரூபாய் 78 காசுகள். இன்றைய ஒரு தினார் இலங்கையோட மதிப்பு 993 ரூபாய் 51 காசுகள். இன்றைய ஒரு கிராம் 24 கேரட்டின் தங்கத்தின் விலை 23 தினார் 600 ஃபில்ஸ். இன்றைய ஒரு கிராம் 22 கேரட்டின் தங்கத்தின் விலை 21 தினார் 600 ஃபில்ஸ். குவைத்தில் தடை செய்யப்பட்ட பகுதியில் புகைப்படம் எடுத்த இரு வெளிநாட்டவர்கள் கைது. முட்லா பகுதியில் உள்ள ஒரு தடை செய்யப்பட்ட பகுதிக்குள் புகைப்படம் எடுத்த இரண்டு வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். தகவலின்படி தடை செய்யப்பட்ட பகுதியில் இரண்டு வெளிநாட்டினரை பாதுகாப்பு பணியாளர்கள் கண்காணித்து உள்துறை அமைச்சகத்திற்கு தெரிவித்தனர். தடை செய்யப்பட்ட பகுதியில் அனுமதியின்றி நுழைந்த படப்பிடிப்பு நடத்தியதற்காக அவரது மொபைல் சாதனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. தடை செய்யப்பட்ட வளாகத்திற்குள் நுழைவதற்கான அவர்கள் மீது வழக்கு பதிவும் செய்யப்பட்டுள்ளது. குவைத் சாலைகள் மற்றும் போக்குவரத்துக்கான குவைத் பொது ஆணையம் பொது போக்குவரத்துக்கான துறையுடன் இணைந்து இரண்டாவது ரிங் ரோட்டின் முக்கிய பகுதிகள் பராமரிப்புக்காக தற்காலிகமாக மூடுகிறது என்ற செய்தி வெளியாகியுள்ளது. அதன்படி முன்சியருக்கு அருகில் உள்ள வேரா தெருவில் இருந்து இரண்டாவது ரிங் ரோட்டின் நுழைவாயில் 24 மணி நேரம் மூடப்படும். இந்த நடவடிக்கை வெள்ளிக்கிழமை அதிகாலை தொடங்கும் என்றும், இதேபோல் காட்சிக்கு அருகில் உள்ள இரண்டாவது ரிங் ரோட்டில் இருந்து கொயரா தெருவுக்கு செல்லும் பாதை July 27 சனிக்கிழமை அதிகாலை முதல் 24 மணி நேரமும் மூடப்படும். இந்த காலகட்டத்தில் மாற்று வழிகளுக்கான வழங்கப்பட்ட திட்டத்தை வாகன ஓட்டிகளுக்கு பின்பு அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குவைத் தினார் அடிப்படையில் மட்டுமின்றி உயரத்திலும் முந்தியது. COE world இதழ்களின் 2024 அறிக்கையின்படி குவைத் இளைஞர்கள் வளைகுடா நாடுகளில் மிக உயரமானவர்கள். குவைத் இளைஞர்கள் சராசரியாக உயரம் 174.97 சென்டிமீட்டர். சவுதி அரேபியர்களின் சராசரி உயரம் 170.67 சென்டிமீட்டர். அமீரகம் இரண்டாவது இடத்தையும் கத்தார், பஹ்ரைன் மற்றும் ஓமனியர்கள் அடுத்தடுத்த இடத்தை பிடித்துள்ளனர். அடுத்தடுத்து வரும் குவைத்தில் முக்கிய தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இதுபோல் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகள் மற்றும் தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NPS Tamil channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.
இது நேர்மையின் பயணம்.
நாங்க வந்து
என்ற முக்கிய தகவல் மற்றும் செய்திகளுக்காக உலகத்தில் உள்ள வெளிநாடுகளில் வாழுகின்ற அத்தனை தமிழர்களுக்காகவும்.